வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள்தந்தை VETHATHIRI மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்னைக்கே நினைத்தபோது வேறுஇடத்தில் இருக்கும்ஒருவரை பார்க்க இயலுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதிலை தான் நாம் இங்கே சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அன்பர்களே. ஒரு அன்பர் இப்படி தான் சுவாமிஜியை பார்த்து கேட்டிருக்காரு. அதற்கு அருள் தந்தை ஒரு அற்புதமான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இப்போல்லாம் அதாவது இந்த காலத்தில் நம்ம நினச்சிட்டோம்னா உடனே வீடியோ கால் பண்ணி பேசிக்கிறோம், பார்க்கணும்னு நினச்சிட்டா உடனே. அந்த காலத்தில் இந்த வசதி இல்லை. அப்போது அன்றைக்கு அந்த அன்பர் கேட்டதற்கு சுவாமிஜி என்ன பதில் சொல்லியிருக்காங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அதை நம்ம இப்போ பேசுவோம். அதை பற்றி சுவாமிஜி சொல்கிறாங்க, ரேடியோ மூலமாக செய்திகளை கேட்குறோம், தெரிஞ்சுக்கிறோம். டிவி மூலமாகவும் உருவத்தை பார்த்துக்கிறோம், செய்திகளையும் கேட்குறோம். அதை போலவே நமது தவ முறையினாலே வேறு இடத்தில் இருக்கின்ற இன்னொருத்தரை பார்க்கவோ பேசவோ இயலுமா என்ற ஒரு கேள்வி எழுப்பிக்கொண்டு ஆராய்ச்சி செய்வோம். ஆன்மீகத்தில் உயர்வடைந்து அறிவிலே தெளிவு பெற்று செயல் விளைவு தத்துவத்தையும் விளங்கி கொண்டுள்ள உங்களுக்கு, அதாவது நம்ம பார்த்து கேட்குறாங்க சுவாமிஜி, அவ்வாறு பார்க்கக்கூடிய பேசக்கூடிய சாதனை நிலை வரும் பொழுது உங்களுக்கே என்ன தோன்றும்? அவர் இந்நேரம் ஏதோ செய்து கொண்டு இருப்பார், நான் ஏன் அதை போய் எட்டி பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று எண்ணுவீர்கள். அதாவது அறிவில் தெளிவு பெற்று ஆன்மீகத்தில் உயர்வடைந்து செயல் விளைவு தத்துவத்தையும் நம்ம தெரிந்து கொண்டிருக்கிறோம். அப்படி உயர்ந்த நிலைக்கு நம் மனம் விரியும் பொழுது நாம் இது நமக்கு நினச்ச போது வேறு இடத்துல இருக்கிற ஒருத்தரை பார்க்க முடியுமா, பார்க்கணுமா அப்படிங்கிற எண்ணமே வராதுன்னு சுவாமிஜி சொல்கிறாங்க. அது ரொம்ப சரிதான். சரி, அந்த அளவு அதாவது பூர்ணமான அறிவு வந்துவிட்ட போது அந்த செயலே தேவையில்லாது போய்விடும். இனி அந்த வேலை ஏன்? எனினும் இப்படி ஒரு பயிற்சி முறை ஆன்மீகத்தில் இருந்து கொண்டுதான் வந்திருக்கிறது. எனவே இதை பற்றி நம்ம ஆராய்ச்சி செய்வோம். மனிதனிடம் மட்டுமல்ல, ஒவ்வொரு பொருளிலேயும் பிரபஞ்சத்திலே நடக்கும் எல்லா நிகழ்ச்சிகளும் பிரதிபலித்து கொண்டே தான் இருக்கின்றன. அதில் ஒன்றை மட்டும் பிடித்து கொள்வது ஒரு சாமர்த்தியம். அதை ஆங்கிலத்தில் டு லோக்கலைஸ் என்று சொல்வார்கள். எந்த நோக்கத்தோடு பார்க்கின்றீர்களோ அதற்கு ஏற்ற அளவில் தான் எதுவும் எட்டும். ஆனால் மற்ற எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு வேறு எதுவும் எண்ணாத நிலையில் ஒன்றை மட்டும் லோக்கலைஸ் செய்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உறுதியான மன இயக்க திறன் உங்களுக்கு வருமானால் அப்போதுதான் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பது தெரிய வரும். நம்ம எந்த அன்பரை பார்க்கணும்னு நினச்சிருக்கிறோமோ, இப்படி ஒரு நபர்லேயோ இல்லை ஒரு விஷயத்தை பற்றி ஆராய்ச்சியிலையோ நாம் மனசை முழுமையாக, அதாவது லோக்கலைஸ் செஞ்சு பார்க்குற அளவுக்கு உறுதியான மன இயக்கம் நம்மளுக்கு வந்துருச்சுன்னா இப்படி நமக்கு அப்படியே உள்ளது உள்ளபடி தெரிய வரும்னு சொல்கிறாங்க சுவாமிஜி. அப்படி எல்லாருக்கும் அந்த அளவுக்கு மனம் நிலைப்பது யாருக்குமே அவ்வளவு எளிதன்று. அவ்வாறு நிலைக்காதவரை காட்சி தப்பாக தான் தெரியும். அவர் எழுதி கொண்டிருப்பார் அந்த நண்பர், ஆனால் சாப்பிட்டு கொண்டிருப்பதாக உங்களுக்கு தோன்றும். தீர்க்கம், அதாவது அக்யூரசி, அக்யூரட்டாக துல்லியமாக தெரியாதுன்னு சொல்கிறாங்க. மனம் நிலைப்பது கஷ்டங்கிறதான் இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அன்றைக்கு சூக்ம பயணம் என்ற ஒரு பயிற்சியை நான் முன்பெல்லாம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தேன். அதை ஆசிரிய பயிற்சிக்கு வருபவர்கள் கற்றுக்கொள்வார்களே தவிர வீடு போய் யாரும் செய்வதில்லை என்பது வேறு விஷயம். செய்யாவிட்டாலும் ஒன்றும் குற்றமில்லை. சரியாக செய்யாவிட்டால் தான் சில சங்கடங்கள் வரும். எனவே செய்ய மாட்டேன் என்கிறார்கள் என்று எனக்கு வருத்தமில்லை அப்படின்னு சுவாமிஜி சொல்கிறாங்க. அதனால்தான் அந்த பயிற்சி, சுக்ம பயண பயிற்சி இப்போதெல்லாம் நான் வற்புறுத்துவதில்லை அப்படின்னு அன்றைக்கு ஸ்தூலமாக இருக்கும் பொழுது சுவாமிஜி சொல்லியிருக்காங்க. சயின்ஸ், தத்துவம் என்ற வகையில் அந்த சுக்ம பயணத்தை பற்றி கொஞ்சம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு மேலும் விளக்கம் கொடுக்குறாங்க மகரிஷி. முதல்ல சூக்ம பயண பயிற்சியில் ஒரு 10% தான் உயிரை உடல்ல இருந்து ப்ரொஜெக்ட் செய்ய இயலும். அப்படியே செய்து செய்து பழகுவோரில் சிலருக்கு 10, 20, 30, 40 என்று வந்து பிறகு 50ம் வந்து 51% உயிர் வெளியேறுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது உடலில் மொத்தமாக 100 யூனிட் உயிர் சக்தி இருக்கிறதாகவும் வைத்துக்கொண்டு ஒரு கணக்கு போடுங்க. 51 பங்கு வெளியிலேயும் 49 பங்கு உடலுக்குள்ளேயும் இருந்தால் அந்த 51 வெளியே இருப்பது வெளியிலேயே இருக்க வேண்டும். சிறிது உள்ளே வருவதும் வெளியே இருக்கிறதுமாக இருந்தால் கூட சரி வராது. அதாவது 51% சுக்கும சக்தி வெளியில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. உள்ளே போய் போய் வந்தால் சரியாக நம்மளுக்கு அந்த அக்யூரசி, அந்த தீர்க்கம் தெரியாதுன்னு சொல்கிறாங்க.
அதாவது வெளியே நிற்பது பெரும் பகுதியாக இருந்ததனால் உங்களுடைய அறிவு அறியும் திறன் ஓங்கி நிற்கும். அப்படி அல்லாது அங்கே குறைவாகவும் இங்கே அதிகமாகவும் இருந்தால் உடலிலேயே தான் நிற்கும். ஏதோ படுத்துக்கொண்டு எண்ணுகிற மாதிரி தான் தெரியும், எங்கேயும் போன மாதிரி இருக்காது. ஆகவே அதுவரையிலேயே பழகி பயிற்சி செய்தால் எங்கே போக வேண்டும், எதை பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அங்கே சென்று அதை பார்ப்பது சாத்தியமாகலாம். சூக்கும உடலை ப்ரொஜெக்ட் பண்ணுவதில் நீங்கள் முழு வெற்றி பெற்றுவிட்டால் ஆஸ்ட்ரல் டிராவல் மூலமாக யாரையும் பார்க்க முடியும், நிச்சயமாக பார்க்க முடியும். நீங்கள் அது மாதிரி பார்க்கிறது மட்டுமல்ல, நீங்கள் இருக்கும் இடத்திற்கு அவரை இழுக்கவே முடியும். நீங்கள் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு இங்கே இல்லாதவரை பார்க்க வேண்டும் என்று பார்க்க தெரிந்து பார்த்தால் அவர் உருவம் இங்கே இருக்கும். பார்த்து பேசி அனுப்பிவிட்டு அப்புறம் உங்களுடைய மற்ற அலுவல்களை கவனிக்கலாம். அன்றைக்கு சுவாமிஜி சொல்கிறாங்க, மேலும் விளக்கம் கொடுக்குறாங்க. உங்கள் அனுபவத்திற்கு ஒன்று சொல்கிறேன். எத்தனையோ பேர் என்னை இப்படி பார்த்திருக்கிறார்கள். உங்களை கண்டேன், நெருங்கி பேச வந்தேன், பிறகு உங்கள் உருவம் மறைந்து விட்டது என்று சில அன்பர்கள் என்னிடம் சொல்லுகின்றார்கள். இவ்வாறு எத்தனையோ பேர் பார்த்திருக்கின்றனர். காரணம் அவர்களது மனோவேகமும் உறுதிப்பாடுமே தான் காரணம். ஏற்கனவே என்னுடைய உயிரணுக்கள் அவர்களிடத்தில் பதிந்துள்ளன. அந்த பதிவிலிருந்து அதே ஃப்ரீக்வன்சி வருகின்ற பொழுது அந்த ப்ரொஜெக்ஷன் வருகின்றது. என்னால் அவர்களுக்கு ஏதோ கிடைக்க வேண்டி இருந்ததென்றால் அது அவர்கள் அறிவிற்கு எட்டிவிடும். ஆனால் மேற்கொண்டு நேரடியாக பேச முயற்சிக்கும் பொழுது காட்சி மறைந்து விடுகிறது. காரணம் என்னவென்றால் இவ்வளவும் நடக்கும் பொழுது டிரான்ஸ்டேட் என்று ஒன்று வருகின்றது. அதாவது சாதாரண நிலையில் புறமன இயக்கத்திலிருந்து அமைதி நிலைக்கு நடுமன இயக்கத்திற்கு போகிறது மனம். இவ்விதம் லயமாகி வருகின்ற அந்த நிலையிலே தான் இந்த மாதிரியான காட்சி கிடைக்கும். எதையோ என்னிடம் கேட்க வேண்டும் என்று நினைக்கிற பொழுது அந்த டிரான்ஸ்டேட் நிலை மாறிவிடும். மனம் விழிப்பு நிலைக்கு புறமனமாக வந்து விடுகின்றது. அதாவது சாதாரண நிலைக்கு வந்து விடுகின்றது. ஐயாவை காணோமே என்று தேடுவார்கள் அப்போது என்று சாமிஜி ரொம்ப சுவாரஸ்யமாக அன்றைக்கு அன்பர்களிடம் பகிர்ந்து கொண்ட இந்த நுட்பமான ரொம்ப அருமையான அறிவுபூர்வமான விஷயத்தை அன்றைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஜஸ்ட் நம்ம இதை தெரிஞ்சுக்குவோம். இப்போ நம்மளாம் குண்டலினி யோக பயிற்சியை சிறப்பாக செய்கிறோம். நம்ம யாரையாவது பார்க்கணுன்னு நினச்சா இருக்கவே இருக்குது செல்ஃபோனு, வீடியோ காலில் பார்த்துக்கலாம். இன்னும் அவங்களுக்கு நுட்பமான முறையில் ஏதாவது தகவலை அனுப்பணும், கம்யூனிகேஷன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அருட்காப்பு போடுங்க, வாழ்த்து சொல்லுங்கள். அப்போ வாழ்த்த வாழ்த்த அருட்காப்பு சொல்ல சொல்ல அவர்களுக்கும் நமக்கும் ஒரு நல்ல இனிமையான நட்பு கிடைக்கும்.
அதனால் அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது நம் மூலமாக கிடைக்கலாம், வேறு யார் மூலமாகவும் கிடைக்கலாம். அதனால் இந்த வாழ்த்தும் அருட்காப்பும் நாம் விடாமல் செய்து வரும் பொழுது நம்மளோட எண்ணங்கள் பலிதமாகும் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.